இஞ்சியை இது போல் செஞ்சால் ஆயுசுக்கும் ஹாஸ்பிட்டல் பக்கம் போக தேவையில்லை. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பழங்காலத்தில் பாட்டி தாத்தாக்கள் வீட்டில் இருக்க பொருள் வச்சு நோய் நொடி இல்லாமல் நூறு வருஷம் வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி அவங்க செஞ்ச பல விஷயங்களை நம்ம இந்த காலகட்டத்தில் செஞ்சு பார்க்குறதே இல்லைங்க. அதை மறந்து போயிட்டோம். அந்த மாதிரி நம்ம செய்ய தவறிய செய்ய மறந்து போன ஒரு ஐடியா தான் இப்போ பார்க்க போகிறோம். இதை நம்ம செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க கிச்சனில் இருக்க எளிமையான பொருட்கள் போதும். முதல்ல நான் எடுத்திருக்கிறது நூறு கிராம் அளவுக்கு inji. இயற்கையாகவே inji மருத்துவ குணம் நிறைஞ்ச பொருளுங்க. இந்த இஞ்சியில் anti inflammatory, anti oxidant properties நிறைய இருக்குது. நம்ம உடம்புல அதிக அளவு கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கும் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த inji ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். உடம்புல பித்தம், கபம் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் இது வராமல் பார்த்துக்கும். இப்போ நான் ஒரு நூறு கிராம் இஞ்சியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் போக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சியோட தோலை மட்டும் லேசாக சீவிக்கோங்க. நீங்கள் இதை ரெண்டு விதமாக க்ளீன் பண்ணலாம். ஒன்று, இந்த மாதிரி இரும்பு ஜல்லடை பயன்படுத்தி அதோட தோலை மட்டும் லேசாக சீவி எடுக்க முடியும். இல்லை உங்களுக்கு கத்தியிலேயே மெலிசாக அந்த தோல் சீவி எடுக்க முடியும்னா கத்தியும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இஞ்சியோட தோலை சீவி எடுத்துருங்க. நல்லா தோல் சீவின இந்த இஞ்சியை மறுபடியும் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொல்ல போகிற இந்த ஐடியா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நான் ஒரு ஸ்டீமர் பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆவியில் இதை வேக வைக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் இது போல் ஓட்டை போட்ட பாத்திரம் எது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இந்த பாத்திரத்தில் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற inji துண்டுகளை வச்சுக்கிறேன். இந்த பாத்திரம் போகிற அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஏற்கனவே ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு அந்த தண்ணிக்கு மேலே இந்த inji பாத்திரத்தை வைக்க போகிறேங்க. இது அந்த தண்ணியோட ஆவியில் நல்லா வேகும். இது ஒரு மூடி போட்டு வேக வைங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. உங்ககிட்ட ஸ்டீமர் பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி தட்டில் கூட இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா வெந்த பிறகு கத்தி யூஸ் பண்ணி குத்தி பாருங்கள். நல்லா இது வெந்திருக்கும். இது வெந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடி இதை மூடி போட்டு வேக வைங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே வெந்துருச்சுங்க. நல்லா வெந்த பிறகு இதை ஆற விடுங்க. நல்லா இதோட சூடெல்லாம் குறைஞ்ச பிறகு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி எடுத்த இந்த inji துண்டுகளை ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
மிக்சி ஜாரில் இந்த inji துண்டுகளை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதை அரைக்கும் போதே இது கூட ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். எப்பயும் வெறும் இஞ்சியை அப்படியே நம்ம எடுத்துக்க கூடாது. அது கூட ஒரு சில பொருட்கள் சேர்க்கும் போது இது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மருந்து போல் வேலை செய்யும். முதல்ல நான் எடுத்திருக்கிறது சின்ன துண்டு பட்டை எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் அளவு பட்டை துண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியான அளவு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இல்லை பாதி அளவு வெந்தயம், ஒரு பத்து பதினஞ்சு போல் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. குறிப்பாக இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம இதை ஸ்டோர் பண்ணி தான் பயன்படுத்த போகிறோம். அதனால தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இது நல்லா இது போல் அரைச்ச பிறகு கொஞ்சம் இது திப்பி திப்பியாக தான் இருக்கும். இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்கும் போது இது நல்லா நைஸாக அரைக்க முடியும். நான் இப்போ சேர்த்துருக்கிறது வெல்லத்தோட பொடி. நல்ல பியூரான வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக கருப்பட்டி இருந்ததுன்னா அதை கூட இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெல்லத்தையும் நீங்கள் இடித்து சேர்த்துக்கலாம். இது நீங்கள் ஒரு ரெண்டு கப் அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க inji, மிளகு, சோம்பு, ஒரு சில பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் காரத்தன்மை உள்ளது. அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம இதில் இனிப்பு சுவை கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம். இது நல்லா நைஸாக அரைச்ச பிறகு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். சப்போஸ் நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் இருந்ததுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க inji, மிளகு இதெல்லாம் ரொம்ப கார சுவை கொண்டது. அந்த காரம் மட்டும் இல்லைங்க, அது ஒரு விதமான ஹீட்டையும் கொடுக்கும். அந்த ஹீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, உடம்பை நல்லா குளிர்ச்சி பண்ணுறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மிக்ஸையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஊற்றிருக்க அந்த நல்லெண்ணெய் இந்த inji கலவையோட நல்லா இது போல் மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகி கடாயில் ஒட்டாமல் இது போல் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா இதோட சூடு குறைஞ்ச பிறகு கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது குட்டி குட்டியான உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை குட்டி குட்டியாக பால் போல் உருட்டி எடுத்துக்கோங்க. இதை உருண்டைகளாக உருட்டின பின்ன ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு மாதம் வரையும் இது கெட்டு போகாதுங்க. இந்த உருண்டையை நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தீபாவளி போன்ற பண்டிகை நாட்களில் அளவுக்கு அதிகமான இனிப்பெல்லாம் சாப்பிட்டோன்னா நிறைய பேருக்கு அசிடிட்டி, gastric, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனை இருக்கும். அது போன்ற சமயத்தில் ஒரு உருண்டை எடுத்து சாக்லேட் போல் இதை சாப்பிட்டா போதுங்க, அந்த பிரச்சனையும் சரியாகும். அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க, அடிக்கடி ஜுரம் அது இதுன்னு அவதிப்படுறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் இந்த உருண்டை கொடுக்குங்க. பித்தம், கபம் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் இது ரெண்டு நாளைக்கு ஒரு முறைன்னு எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நாளைக்கு இது ஒரு உருண்டை தாங்க சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா இது மருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க. நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.